ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ் பாயிரம் மாணிக்கவாசக சுவாமிகள் வணக்கம்.
கடிமதில் வளைத்த கூட்டல் தேன் பிலிற்றும் ஒண் கண்ணின்பர்க்கு இருமையும் காட்டி. வெம் புத்தர்களை ஓட்டி எம் கோன் செவி களிக்க வாக்கு அமுதம் ஊட்டி. முடிவில் பரமானந்த வெள்ளத் திரைக்கடலுள் மூழ்கி திளைத்திருந்த முதல்வர் நம் திருவாதவூரடிகள் அடிகளை முடிக்கு அணியது ஆக்கி நிற்பாம். துடி இடை நயம் கண்டு ஒதுங்கி மாசுணம் மண் சுமக்க முதிரா இளமுலை துணை கண்டு உடல் சிலம்பு உடல் வளைய நீத்து நெறிசுரி குழல் கண்டு ததிபோய்ப் படியும் முகில் அலரி வரை முகடு ஏற விழி கண்டு படை உறை புகுந்து அடங்கப் பனிமல்சர் சோலை திகழ் காவை வரும் இமய நன் பாவை சொல் தமிழ் தழையவே.
பொழிப்புரை. அகிலாண்ட நாயகியின் துடி ஒத்த இடையில் அமைந்த அல்குலின் அழகினைக் கண்டு ஆதிசேடன் ஒதுங்கி பூமியைத் தலையில் சுமந்தது. இளமைத்தன்மையில் என்றென்றும் முதிராத இரண்டு இளமுலை கண்டு மாறுபட்ட பொன்மலை சிவபிரானுக்கு வில்லாகி உடல் வளைந்தது. அகிலாண்ட நாயகியின் நீண்டு வளைந்து சுருண்ட கூந்தலைக் கண்டு கடலில் படியும் மேகம் அலறி இடித்து மலை உச்சிக்கு ஏறியது. விழியைக் கண்டு வேற்படை தனது இருப்பிடம் அடைந்தது. திருவானைக்காவில் எழுந்தருளியுள்ள அருள்தரு அகிலாண்ட நாயகியாகிய இமவான் மகளைப் போற்றும் பிள்ளைத்தமிழ் தழைக்கும் பொருட்டு. காவலின் காரணமாகச் சூழ்ந்த மதிலுடைய மதுரையை ஆண்ட, தேன்துளிக்கும் ஒளி பொருந்திய வேப்பம்பூ மாலையணிந்த வரகுணபாண்டியனுக்குப் பெருமை பொருந்திய சிவலோகத்தையும் காட்டி, கொடிய புத்தர்களை வாதில் வென்று துரத்திய எம்தலைவனாகிய சிவபிரானின் செவிகளிப்புற. சொல் அமுதமாகிய திருவாசகம், திருக்கோவையார் ஆகியவற்றை அளித்து, எல்லையில்லாத மேலான பேரின்பக் கடலில் மூழ்கித் திளைத்திருந்த முதல்வராகிய நமது திருவாதவூரடிகளாகிய மாணிக்கவாசகரின் திருவடிகளைத் தலையில் சூடிப் போற்றுவோம்.